விளையாட்டு உபகரணம் கொடுத்து ஊக்குவித்த அண்ணன் உதயகுமார் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன்.
அதில் ஃபைனலில் my friends versus Spartan டாஸை win பண்ணி நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ண சொல்லியிருக்காங்க. 5 ஓவர் மேட்ச், 4 ஓவர் யூஸ் பண்ணோம். ஒரு ஓவர் மட்டும் காமன் பவர் பிளே. ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சரண் இருக்க போகிறாங்க. பவர் பிளே போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. ஃபைனலோட ஃபஸ்ட்டு பால் நல்ல பாலுங்க, டேரெக்டாக கால்லே போட்டாங்க. டாட் பாலாக மாறி இருக்கு. செகண்ட் ஒன் ஷாட்டு தரையோட ஆடி இருக்காரு. அவங்க ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. ஒன்னா ரன் அவுட் ஆயிடுவாங்க. ஓடலை, டாட் பால். தேர்ட் ஒன் நல்ல பால், நல்ல இடத்துல போட்டாங்க. டாட் பாலாக மாறி இருக்கு. ஃபோர்த் ஒன் நல்ல பாலுங்க, கரெக்டான இடத்துல போட்டாங்க. சிங்கிள் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் விஜய். ஃபோர்த் ஒன் ஷாட்டு அடிச்சிட்டாரு. 6. சரியான ஷாட்டு, டைமிங் கொடுத்தாங்க அடிக்கிற அளவுக்கு. அதை அப்படியே தூக்கி வெளில விட்டாரு பாலை. 6ஓட ஷாட் பண்ணியிருக்காரு விஜய். ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க போயிருச்சு, விண்டுக்கே எடுத்துட்டு போயிரும். 6. ஃபைனல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லணும். விஜய் பேட்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எண்டா ஃபர்ஸ்ட் ஓவரில் my friends 13 run ஆடி இருக்காங்க. செகண்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கௌதம். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு சரணு. சரியான பேட்டிங்க, எங்கேயோ அந்த போஸ்ட் மரத்துக்கு போச்சு. சரியான சிக்ஸ் சரண் பேட்ல இருந்து. செகண்ட் ஒன் தரையோட ஆடி இருக்காரு இந்த வாட்டி. லாங்கால ஃபீல்டரு கைக்கே பேருக்கு. தேர்ட் ஒன் சரியான ஷாட்டு, லெக் சைடு மடக்கி அடிச்சாங்க லெஃப்ட் பேட்ஸ்மேன்.
நல்ல பாலுங்க. பேட்டில் ஒரு சின்ன எட்ஜி. போல்டான்னு பார்க்கணும். அம்பேர் அவுட்டு கொடுத்துருக்காங்க. போல்டில் பட்டுருச்சு இந்த பால். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மயில். மயில் பேஸ் பண்ணுற first ball full toss ball அப்படியே மடக்கி அடிச்சிருக்காரு. லெக் சைடு போவாதுன்னு சொல்லியிருக்காங்க. போகலை, புல்லில் பட்டுருச்சு. 2 ரன் ஓடிட்டு இருக்காங்க இன்ன வரையுமே. ஷாட்டுக்கு போனாரு, படலை சரியா. லாங்கா நாங்கள் ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. 2 ஓவருக்கு my friends 25 ஆடி இருக்காங்க. ஒரு விக்கெட் மட்டும் விட்டுருக்காங்க. தேர்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிக்கல்.
சேர்ந்திருக்கும் ராமராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
First one full toss ball மேலே தூக்கி விட்டுருக்காரு. கேட்சா பார்க்கணும்.
கேட்ச் ஆகுமா?
போன பால் நோ பால். இந்த பால் ஃப்ரீ கட்டு. ஷாட்டு லோ டாஸாக வந்துச்சு. அப்படியே பேட்டை விட்டாங்க. பவுண்ட்ரி ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி போயிருக்கு. தேர்ட் ஒன் போல்டு. சரியான பாலு. பவுண்டரி அடிச்ச பேட்ஸ்மேனை விக்கெட் எடுக்க செஞ்சிருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் new batsman Venkat. Third ball full toss ball அப்படியே ஆஃப்ல பலான்னு அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. பவுண்டரி போயிருக்கு ஒன் பவுன்ஸில். வந்த உடனே நாளை கொண்டு வந்திருக்காங்க வெங்கட். ஃபோர்த் ஒன் இந்த பாலும் லோட்டாஸாக வந்துச்சு. பேட்டுக்கு கனெக்ட் பண்ண முடியல சரியா. டாட் பாலாக மாதிரி இருக்கு. ஃபிஃப்த் ஒன் நல்ல பால், நல்ல பேட்டிங். லாங்காங்கல ஃபீல்டரு. நல்ல பாலுங்க. ஃபோர்த் ஓவர் போல் ஸ்டார்ட் பண்ண குமரேசன். My friends 3 ஓவருக்கு 36 ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் தூக்கி அடிச்சிருக்காரு லெக் சைடு.
அணியின் மொத்த 36.
பாலுக்கு ஃபீல்டர் விரட்டி போகிறாங்க. ரெண்டா ரன் ஓடிட்டாங்க. செகண்ட் ஒன் ஷாட்டு கவரில் போயிருச்சு.
சிறப்பான ஒரு போராகுமா?
ஆறா? ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கொடுத்துட்டாங்க. லைன் நம்பர் சரியான ஷாட்டு வரவிட்டு ஆடினாங்க. போன பால் அம்பையர் டிஸ்கஸ் பண்ணி 6 கொடுத்தாங்க. ரிவர்ஸ் டை ஃபுல்லாக ஏறினாங்க. டைமிங்கே கொடுக்காம போட்டார் இந்த பாலை. டாட் பாலாக மாதிரி இருக்கு. ஃபிஃப்த் ஒன் நல்ல பாலுங்க, சரியான பாலு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. ரன் ஏதும்
வேகத்தோட போட்டாங்க இந்த பாலை. Dot ball. Last one step out பண்ணி ஸ்லோவாக போட்டாங்க. Dot ball. 4 ஓவருக்கு my friends 44 ஆடி இருக்காங்க. 2 விக்கெட் விட்டுருக்காங்க இன்ன வரையுமே. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் போல்டுங்க, சரியான போல்டு. கரெக்டான இடத்துல போட்டு மயிலோட விக்கெட் எடுத்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் new batsman Prem. Second one நல்ல பால், நல்ல கம்பேக்கு.
தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, கவரில் பளிச்சுன்னு அடிச்சாங்க. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு, அது பவுண்டரியாக மாற்றிருக்காங்க ஃபீல்டரு. நல்ல shot. Fourth one step out பண்ணாங்க, கனெக்ட் பண்ண முடியல சரியா. சிங்கிள் சிங்கிளுங்க, டபுளாக மாற்ற பார்க்குறாங்க. இப்போ இவரு வராரு, அடிச்சு அவுட்டு. இப்போ அவரு ஓடியாராரு. ஃபோர்த் ஒன் அங்கே அடிச்சா அவுட்டு. ஒரு விக்கெட் சாட்டிஃபிகேஷன் பார்க்க முடியுது அங்கே. போன பால் ஒய்டு, ஒரு விக்கெட்டோட இருந்துச்சு. ஷாட்டு கண்ட்ரியில் அங்கே பவுன்ஸ் ஆயிடுச்சுங்க. ஃபீல்டரை கிளியர் பண்ணிருச்சு பாலு. பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பிரேம். போன பால் ஒய்டு, ரீபால் ஷாட்டு. இந்த தடவையும் அங்கே ஃபீல்டர் நிப்பாட்டியிருக்காங்க. ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போகிறாங்க. இது வரையுமே 2 ரன் ஓடி இருக்காங்க. மூணாவது ரன்னுக்கான முயற்சியான்னு பார்த்தா ஓடலை. 2 ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் பாலில். ஃபைனல் மேட்ச்சில் my friends first இன்னிங்ஸில் 58 ஆடி இருக்காங்க. ஸ்பாட்டனுக்கு 59 டார்கெட்டு 5 ஓவருக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் அஜய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண உத்தமன். மேட்ச் ஆஃப் சைனீஸில் ஃபர்ஸ்ட் பால் நல்லா டிஃபென்ஸுக்கு போனாங்க. டாட் அவுட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு உத்தமன். செகண்ட் ஒன் சரியான இடத்துல போட்டாங்க. Extra bounce, dot ball. Third one carry ஆகல. ஃபோர்த் ஒன் இந்த பாலும் கரெக்டான இடத்துல போட்டு திருப்பினாங்க, dot ball. Fifth one ball battle ஆடி இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் opening batsman Gautham. Last one power பிளேல ஷாட்டு தூக்கி விட்டாரு. பாட்டா மாத்தா பேட்லேருந்து எடுத்தாரு, ஆறா மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் சிக்ஸு செகண்ட் இன்னிங்ஸில் கௌதம் பேட்லேருந்து வந்திருக்கு. செகண்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரேம். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டு நேராக அடிச்சிருக்காரு. மயிலு ஃபீல்டரு அங்கே கேட்சான்னு பார்த்தா கேட்சு. ஸ்ட்ரைக்கில் new batsman Vicky. Second one first பாலே டிரைவ் லென்த்துக்கு போட்டாங்க, டாட் பால். போன பால் வைடு பைஸில் ஒரு ரன் ஓடி இருந்தாங்க. சரியான ball, dot ball. Third one shot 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 போயிருச்சு, போயிருச்சா, போயிருச்சுங்க. சப்ஜெக்ட் ஃபீல்டர் எடுத்திருக்காரு அந்த கேட்சை. 6.
ஒன் நல்ல பாலுங்க, சரியான பாலு. டைமிங் கொடுக்காம போட்டாங்க இந்த பாலு. Dot ball. Next one நல்ல பாலுங்க, சரியான பாலு. 2 ஓவருக்கு ஸ்பாட்டனு 16 ரன் ஆடி இருக்காங்க. ஒரு விக்கெட் மட்டும் விட்டுருக்காங்க. தேர்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல பாலுங்க, சரியான பாலு. செகண்ட் ஒன் ஷாட்டு கவரில் அங்கே பிரேம் ஃபீல்டரு, நல்ல ஃபீல்டிங்கு, கரெக்டாக பால் எடுத்தாங்க. நல்ல ஒரு பேக்கப். சிங்கிள் ஓடி எடுத்துருக்காங்க இந்த பால். தேர்ட் ஒன் நல்ல பால், நல்ல பேட்டிங்கு, சரியான பாலுங்க. மயில் ஃபீல்டரு அங்கே லாங் ஆஃபில். ஃபோர்த் ஒன் ஃபுல்டாஸ் பால் தூக்கி அடிச்சிருக்காங்க அங்கே ஃபீல்டரு ஸ்லிப்பு.
சிறப்பான பந்து.
ஃபிஃப்த் ஒன் நல்ல பால், காலை போட்டு தடுத்துட்டாரு கீப்பரு. லாஸ்ட் ஒன் நல்ல பால், சேம் பாலுங்க. இருந்தாலும் பைஸில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா ஓடிட்டாங்க. 3 ஓவருக்கு ஸ்பாட்டன் 20 ரன் ஆடி இருக்காங்க. ஒரு விக்கெட்டை மட்டும் விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட உத்தமன் இங்கே தேர்ட் ஓவர் போட வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டு மேலே போயிருச்சு பாலு, கீழே ஃபீல்டரு வெங்கட்டு கேட்ச ட்ராப் ஆயிருக்கு. ட்ராப்பில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, கண்ட்ரியில் ஆறான்னு பார்த்தா போன பால் அம்பேர் ரீகால் பண்ணி அது ஃபோருன்னு சொன்னாங்க. திரும்பினாரு, போல்டுங்க, தெரிச்சிருச்சு. நல்ல பால். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சந்துரு. ஒன் ஷாட்டுங்க, எப்பா எங்கேயோ போச்சுங்க. சரியான சிக்ஸு. வந்த உடனே ஆறோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சந்துரு. நெக்ஸ்ட் ஒன் நல்ல பாலுங்க, கரெக்டான பால், கரெக்டான இடத்துல போட்டாங்க. Dot ball. Last one நல்ல பாலுங்க, கரெக்டான இடத்துல போட்டாங்க. Dot ball. Last ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ண விஜய். 6 பாலுக்கு 28 ரன் தேவை. ஃபர்ஸ்ட் பால் நல்ல பால், நல்ல பேட்டிங்கு. அங்கே மயில் ஃபீல்டரு, ரெண்டுக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்காது. செகண்ட் ஒன் நல்ல பாலுங்க, ஃபேஸோட போட்டாங்க.
சிறப்பான பந்து வீச்சு. ஒரு
சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பால். தேர்ட் ஒன் இருக்கிற எல்லா பாலுமே அடித்தாதான் அந்த டார்கெட் நெருங்க முடியும். ஷாட்டு தூக்கி விட்டாரு, ஆறான்னு பார்த்தா போயிருச்சு. 6, சரியான சிக்ஸுங்க.
ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, மடக்கி அடிச்சாரு. ஃபோர் போயிரும், ஆனால் கேப்பில் போயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் நல்ல பாலுங்க, ஸ்லோவாக போட்டாங்க. இந்த பால் தெளிவான இடத்துல போட்டாங்க. சரியான ball, dot ball. Last ball final மேட்ச்சில் இங்கே ஏறிடுச்சு பால். இதோட my friends Thanjavur final மேட்சை வின் பண்ணி அந்த சாம்பியன் பட்டத்தை பெறாங்க. நல்ல பேட்டிங் கௌதம். யாராச்சும் ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மேட்ச் ரொம்பவே க்ளோஸாக போயிருக்கும். Well batting bro.
ஆசிய நாடுகள் முழுதும் வரிப்புலி கொடி பறக்க வைத்து அழகு பார்த்த மாமன்னர் கரிகால சோழனின் பூமியில் பிறந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட கிரிக்கெட் போட்டிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்ய வருகின்றுள்ள திருச்சி மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் LHCC நம்பிக்கை நாயகன் பரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம் விழாக்குழு சார்பாக.